ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலன் வள்ளி சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வள்ளி கழுத்தில் ரஞ்சித் வந்து தாலி கட்ட போகக்கூடிய நேரத்தில் கரெக்டாக வந்து வள்ளியோட அம்மா வந்து தடுத்து நிறுத்திருந்தாங்க. அப்போ வேலனும் அங்கே வந்துருந்தாங்க. அப்போ பார்க்கும்போது வள்ளியோட அம்மா அப்பாவுக்கு வந்து அங்கே ஒரு பிரச்சனை நடக்குது. அப்போ வள்ளியோட அப்பா வந்து சொல்கிறாங்க அவங்க அம்மா கிட்ட, நீ எதுக்காக அங்கே வந்த? சொல்ல போனால் இது என் பொண்ணோட கல்யாணம், அவளுக்கு வந்து யார் மாப்பிள்ளையா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் தான் முடிவு பண்ணணும், நீ எதுக்காக அங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ வேலன் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஐயா நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் பேசாமல் இருங்க, அவங்ககிட்ட நானே பேசி இந்த மண்டபத்திட்டு அவங்க நான் போக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வந்து வள்ளியோட அம்மாவை சமாதானப்படுத்தி அவங்க மண்டபத்தை விட்டு வெளியே அழைச்சிட்டு வராங்க. அப்போ அவங்க அம்மா வந்து வேலன் கிட்ட சொல்கிறாங்க, வள்ளி கழுத்தில் அந்த ரஞ்சித்து மட்டும் தாலியை கட்டிடக்கூடாது அப்படிங்கவும், அம்மா நீங்கள் போங்கம்மா, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது, நான் தடுத்து நிறுத்தினேன், நீங்கள் நான் சொல்கிறத நம்பி நீங்கள் தயவுசெய்து இங்கேருந்து கிளம்புங்கம்மா அப்படிங்கவும் வள்ளியோட அம்மாவும் வந்து வேலன் சொல்கிறத கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வேலன் வந்து அவங்க வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ வந்து ரத்தினவேலுக்கிட்ட வந்து வேலன் சொல்கிறாங்க, ஐயா நான் சொல்கிறத கேளுங்க, இப்போதைக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படிங்கவும் ரஞ்சித்துக்கும் வேலனுக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. இதில் பார்த்தோம்னா வள்ளி அழுதுகிட்டே இருக்கும்போது ரத்தினவேலு அப்படியே கீழே விழுந்துருந்தாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதனால அந்த கல்யாணம் அங்கேயே நின்றுது. அடுத்து பார்த்தோம்னா ரத்தினவேலுக்கு டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அவங்க ரொம்பவே ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரத்தினவேலு பார்க்கறதுக்காக வள்ளியும் வேலனும் வரவும் அப்போ ரத்தினவேலு வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன வள்ளி, என்னை விட்டுட்டு நீ போயிருவியா? உங்கள் அம்மா இப்போ வந்திருக்கிறா, அதனால உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு நீ என்னை விட்டுட்டு போயிருவியா அப்படிங்கவும் அப்போ வந்து உடனே வள்ளி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அது எப்படிப்பா நான் போவேன், சொல்ல போனாக்கி எனக்கு அம்மா யாருன்னு எனக்கு தெரியாது, இன்னைக்கு தான் நான் அம்மாவே பார்த்துருக்குறேன், ஆனால் இத்தனை வருஷமாக என்னை வளர்த்தது நீங்கள் தானப்பா, அப்படி இருக்கும்போது நான் எப்படி நான் உங்களை விட்டுட்டு போவேன், நான் போக மாட்டேன்பா அப்படிங்கவும் இதை கேட்டுட்டு ரத்தனவேலு சொல்கிறாங்க, எங்கள் பாருவள்ளி, இன்னைக்கு தான் உங்கள் அம்மாவை நீ பார்த்துருக்குற, ஆனால் கண்டிப்பாக வந்து நீ உங்கள் அம்மாவோட போகவே கூடாது, அவள் உன்னுடைய மனசை மாற்றுறதுக்காக என்னன்னாலும் பண்ணுவா, ஆனால் இந்த அப்பாவை விட்டு நீ போகவே கூடாது அப்படிங்கவும் அப்போ வள்ளி வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க, அப்பா நான் தயவுசெய்து நான் சொல்கிறது கேளுங்கப்பா, இப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும், நீங்கள் இதை பற்றிலாம் யோசனை பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் அப்போ ரத்தினவேலு வந்து வள்ளிக்கிட்ட சத்தியம் கேட்குறாங்க, எனக்கு நீ ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணுமா அப்படிங்கவும் வேலனும் வள்ளியும் வந்து பார்க்குறாங்க. என்னது இவர் திடீர்னு சத்தியம்லாம் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு, என்னப்பா சத்தியம் கேட்குறீங்க அப்படின்னு வள்ளி கேட்கவும், நீ உங்கள் அம்மா கூட எந்த சூழ்நிலையும் எந்த காரணத்துக்காகவும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுமா அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வள்ளியும் வந்து அவங்க அப்பாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. நான் உங்களை விட்டுட்டு எந்த சூழ்நிலையும் நான் போக மாட்டேன்பா அம்மா கூட அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு ரத்தினவேலு சொல்கிறாங்க, இப்போந்தாம்மா எனக்கு நிம்மதியாக இருக்குது, உன்னுடைய கல்யாணம் நின்று போச்சுது, திரும்பவும் உன்னுடைய கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லவும் அதை பற்றிலாம் இப்போ நீங்கள் யோசனை பண்ணிட்டு இருக்காதீங்க, இப்போ உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க, நீங்கள் எதை பற்றி நினைக்காதீங்கப்பா, எனக்கு நீங்கள் வேணும், அதனால நீங்கள் நல்லபடியாக திரும்பவும் குணமாகி வரணும்பா, நீங்கள் எதை பற்றி நினைக்காதீங்க அப்படின்னு வள்ளி வந்து ரத்தினவேலுக்கு சமாதானம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா வள்ளி வந்து ரூமுக்கு போயிருந்தாங்க. அவங்க ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்போ வேலனுக்கு வந்து வள்ளியோட அம்மா ஃபோன் பண்ணி என்னோட பொண்ணை பார்க்கணும்பா அப்படின்னு சொல்லவும் அப்போ வேலன் சொல்கிறாங்க, இல்லைம்மா இப்போதைக்கு பார்க்க முடியாது, இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாமா, இப்போ சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லை அப்படிங்கும்போது அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லைப்பா என் பொண்ணை எனக்கு பார்க்கணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, இத்தனை வருஷமாக நான் அவளை பிரிஞ்சு இருந்துட்டேன், எனக்கு இன்னைக்கு அவளை கூட்டிகிட்டு வர முடியுமா அப்படிங்கும்போது இப்படி அவங்க கெஞ்சி கேட்குறத பார்த்துட்டு வேலனும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே வந்து வள்ளியை தான் பார்க்குறதுக்காக வராங்க. அப்போ வள்ளிகிட்ட சொல்கிறாங்க, என் கூட கோயிலுக்கு வாங்க அப்படிங்கும்போது கோயிலுக்கா எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. சரி, அதாவது ஐயாவுக்கு நல்லபடியாக குணம் அடையட்டும்னு சொல்லிக்கிட்டு நான் நேர்ந்திருந்தேன், அதனால கோயிலுக்கு வாங்க நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லவும் வள்ளியும் சரின்னு சொல்லிக்கிட்டு பார்த்தோம்னா வேலனோட அங்கேருந்து கிளம்பி கோயிலுக்குன்னு சொல்லிட்டு வராங்க. அங்கே பார்க்கும்போது வள்ளியோட அம்மா அங்கே இருக்கவும் இதை வந்து கொஞ்சமே எதிர்பார்க்காத வள்ளி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வள்ளி வேலனை பார்க்கும்போது வேலன்னு தலையசைக்கிறாங்க. அதாவது நான் வந்து உங்கள் அம்மாவை பார்க்குறதுக்காக தான் அழைச்சிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரிக்கு அவங்க தலையசைக்கவும் இதை பார்த்துட்டு வள்ளி வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அது மாதிரிக்கு வள்ளியோட அம்மாவும் வள்ளியை பார்த்துட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ரெண்டு பேருமே கெட்டி பிடிச்சிட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு. அதாவது இத்தனை வருஷம் தன்னுடைய அம்மாவை பிரிஞ்சிருந்த வள்ளி தன்னுடைய தாய் பாசத்துக்காக இவ்வளோ நாள் அவங்க ஏங்கிட்டு இருந்தவங்க தன்னுடைய அம்மாவை பார்த்ததுமே அவங்க கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அதே மாதிரிக்கு அவங்க அம்மாவும் தன்னுடைய பொண்ணு இத்தனை வருஷமாக பிரிஞ்சிருந்தனால அவங்களும் வந்து வள்ளியை பார்த்துட்டு அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வேலனும் இதை பார்த்துட்டு ரொம்பவே வந்து கண் கலங்கி அவங்களும் சோகத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்போ வள்ளியோட அம்மா சொல்கிறாங்க, இத்தனை வருஷமாக நான் உன்னை பிரிஞ்சு இருந்துட்டோமா அப்படின்னு சொல்லும் போது ஏம்மா என்னை விட்டுட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னு வள்ளி கேட்கவும், அது என்ன பண்ணுறதுக்குமா, எல்லாமே சூழ்நிலை தான், வேற என்னத்தை சொல்கிறதுக்கு அப்படிங்கும்போது, இல்லைம்மா நீங்கள் என்ன இருந்தாலும் சரிதான், என்னை விட்டுட்டு நீங்கள் போயிருக்க கூடாது, நீங்கள் என் கூட தான் நீங்கள் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லவும், எத்தனை நாள் நான் அம்மா இல்லாமல் நான் நடு ராத்திரியில் உட்காந்து நான் அழுதுருக்கேன் தெரியுமா, ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது தாய் பாசத்துக்காக நான் ஏங்கி இருக்கிறேம்மா, ஆனால் அது எனக்கு இத்தனை வருஷம் கிடைக்காம போயிடுச்சு அப்படிங்கும்போது இதை கேட்டுட்டு வள்ளியோட அம்மா வந்து உண்மையை சொல்கிறதுக்காக வாராங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா தன்னுடைய அப்பாவுக்கு வந்து அவங்க சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, எக்காரணத்தை கொண்டு நான் அம்மாவோட போக மாட்டேன் அப்படின்னு. அவங்க அம்மா சொல்கிறத கேட்டுட்டு மனசு மாறுவாங்களா வள்ளி?